சார், உங்களை கோல் மாஸ்டர் சொல்றாங்க. இப்போ நான் வந்து லைஃப்ல சக்சஸ்ஃபுல் ஆகணும் அப்படின்னு கோல் செட் பண்றேன். ஆனா என்னால அதை கண்டினியூஸா பண்ண முடியல.
ஒரு கோலை நீங்கள் செட் பண்ணி அதை அச்சீவ் பண்ணணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 கோல் எடுத்துக்கணும். அதில் ஒரு 3 கோலை செலக்ட் பண்ணணும். அதில் ஒரு கோல் தான் நம்ம ஃபர்ஸ்ட் ஒர்க் பண்ணணும். என்ன ஆனாலும் இந்த கோலை அச்சீவ் பண்ணாமல் அடுத்த எந்த கோலுக்கிட்டையும் போகக்கூடாது. எவ்வளோ நாளாவது ஆனாலும் சரி, எவ்வளோ நேரம் ஆனாலும் சரி, இந்த கோலை அச்சீவ் பண்ணிட்டு தான் அடுத்த வேலைக்கு போகணும். அப்போ அந்த கோலை அச்சீவ் பண்ணணும்னா உங்கள் ஒய் ஸ்ட்ராங்காக இருந்தீங்கன்னா அந்த கோலை அச்சீவ் பண்ணலாம். ஆனால் உங்கள் கோல் வந்து ஆல்மோஸ்ட் ஃபினான்சியல் கோலாக இருந்தது அப்படின்னா எல்லாத்தையுமே நீங்கள் அச்சீவ் பண்ணலாம். இன்னைக்கு பீப்புள் வந்து கோலுன்றது நினச்சிக்கின்னு ட்ரீம் பின்னாடி ஓடிக்கினே இருக்காங்க. ட்ரீம் வேற, கோல் வேற. கோல்ன்றது பணத்தை ஏர்ன் பண்ணி தர்றது, ட்ரீம்ன்றது ஜாலியா லைஃபை என்ஜாய் பண்ண வைக்கிறது. இப்போ ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும்னா ஒரு பைக் வாங்கணும்னு சொல்லிட்டு கோல் வைக்கிறாங்க. இல்ல பைக் வாங்கணுன்றது ட்ரீம், பைக்குக்கு கோல் கிடையாது, ஃபினான்ஸ் தான் கோல். நீங்க பணம் சம்பாரிச்சீங்கன்னா பைக் என்ன கார் கூட வாங்கலாம். அப்போ உங்க ஃபினான்ஸ் சம்பந்தமா நீங்க கோல் செட் பண்ணீங்க அப்படின்னா உங்க ட்ரீம் எல்லாத்தையுமே கம்ப்ளீட் பண்ணலாம். உங்களுக்கு எக்ஸாக்டா நீங்க கோல் செட் பண்ணி நீங்க அச்சீவ் பண்ணணும்னு நினைச்சீங்க அப்படின்னா நீங்க என்னோட WhatsApp page வந்து கிளிக் பண்ணிட்டு உள்ள வாங்க. நான் உங்களுக்கு பர்சனலா கோல்னா என்ன, அதை எப்படி அச்சீவ் பண்ணணுன்றதை நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். நைஸ்.